ஹாய் வியூவர்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா thalaivar one seventy one படத்தை பற்றின ஒரு சுவாரஸ்ய தகவலை இயக்குனர் lokesh kanagaraj சொல்லியிருக்காரு. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆல் அப்படிங்கிறதையும் கிளிக் பண்ணி வைங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோஸோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு கிடைக்கும். வீடியோக்குள்ளே போகலாமா? தமிழ் திரையுலகில் இந்த வயசுலேயும் கெத்தாக மாஸ் காட்டுற ஹீரோக்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா அது நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தும் உலகநாயகன் கமலஹாசனும் தான். காரணம், சமீபத்தில் இவங்க ரெண்டு பேரோட நடிப்புலையும் வெளியான ஜெயிலர், விக்ரம் படம் மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் ஹிட் கொடுத்துச்சு. அதுலேயும் தலைவரோட ஜெயிலர் படம் அறுநூறு கோடிக்கும் மேலே வசூல் செஞ்சு சாதனை படைச்சிச்சு. அதுக்கு காரணம் தலைவரோட ஸ்டைலுக்கு இருக்கிற மவுசு எல்லளவும் குறையலன்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு பட்டையை கிளப்பியிருப்பார். அதை தொடர்ந்து அவரோட நடிப்பில் லால் சலாம் படம் ஜனவரியில் ரிலீஸ் ஆக இருக்குது. அதே போல் இப்போ டிஜே ஞானவேல் இயக்கத்தில் வேட்டையன் படத்தோட ஷூட்டிங்கும் பரபரப்பாக போயிட்டுருக்கு. இந்த ஷூட்டிங்கும் இன்னும் ஒரு மாசத்துல முடிய போகுது. இந்த படத்தில் சூப்பர் ஸ்டார் போலீஸ் அதிகாரியாக நடிக்க இருக்காரு. அவரோட மகனா ஃபகத் ஃபாசில் நடிக்கிறதாவும் அவரது மனைவியா துஷாரா விஜயன் நடிக்கிறதாவும் கூறப்படுது. அதே சமயம் இந்த படத்தில் ரஜினிக்கு வில்லனா நடிகர் ராணா டகுபதி ஜென்டிலான வில்லனா நடிக்கிறாரு. இந்த படமும் ஒரு பக்கம் பயங்கர எதிர்பார்ப்பை கிளப்பியிருக்குன்னு தான் சொல்லணும். இது ஒரு பக்கம் பரபரப்பை கிளப்பிட்டு இருந்தாலும் சூப்பர் ஸ்டாரோட thalaivar one seventy one படத்தை பற்றின அப்டேட்டும் பயங்கர எதிர்பார்ப்பை கிளப்பியிருக்கு. ஜெயிலர் வெற்றியை தொடர்ந்து சன் பிக்சர்ஸ் தயாரிப்பில் மீண்டும் thalaivar one seventy one படத்தில் ரஜினி நடிக்க இருக்கிற நிலையில் இயக்குனர் lokesh kanagaraj தான் இந்த படத்தை இயக்குறாரு. அனிருத் இசையமைக்க சண்டை காட்சிகளை அன்பறிவு கவனிக்கிறாரு. இந்நிலையில் இயக்குனர் lokesh kanagaraj சமீபத்திய பேட்டி ஒன்றில் thalaivar one seventy one படம் பற்றின ஒரு மாஸ் அப்டேட்டாக கொடுத்துருக்காரு. அதன்படி thalaivar one seventy one படத்துக்கான கதை இப்போ பரபரப்பாக ரெடி ஆகிட்டு இருக்கிறதாவும் இன்னும் ஓரிரு மாதங்களில் கதையை முழுசாக முடிச்சிடுவேன்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லை, இந்த கதை ஒரு வித்தியாசமான இது வரைக்கும் அவர் ட்ரை பண்ணாத புது ஜானரில் உருவாகிறதாவும் பல வருஷத்துக்கு அப்புறமா ரஜினியை மிகப்பெரிய ஆக்ஷன் மோடில் இந்த படத்தில் பார்க்க முடியும்னு சொல்லியிருக்காரு. ஸோ அப்படி பார்க்கும்போது கண்டிப்பாக இது ஒரு மிகப்பெரிய ஆக்ஷன் படமாக தான் உருவாக இருக்குது. லியோ படத்தோட ஷூட்டிங் சமயத்தில் தான் இந்த கதையை தலைவர்கிட்ட சொன்னதாகவும் அதை கேட்டதுமே அவர் ரொம்பவே எக்ஸைட் ஆகிட்டார்னு சொல்லியிருக்காரு. இதை கேட்கும்போது நமக்கே செம எக்ஸைட்டடாக இருக்குது. இந்த படத்தோட ஷூட்டிங்கை ஏப்ரலில் கன்ஃபார்மாக தொடங்கிடுவேன்னு வேற சொல்லியிருக்காரு. இன்னும் இந்த படத்தில் வேற யார் யாரெல்லாம் நடிக்க இருக்கிறாங்கங்கிற அப்டேட் எல்லாம் கூடிய சீக்கிரம் வெளியாகவும் வாய்ப்பு இருக்குது. லோகேஷ் படம்னாலே அது அதிரடியான ஆக்ஷன் படமாக இருக்கும்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த படமும் முழுக்க செம மாசான ஆக்ஷன் படமாக உருவாகுதுன்னா கண்டிப்பாக படம் வேற லெவல் மாசாக இருக்குங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை.